அனைவருக்கும் வணக்கம். M.G.R பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட இருபத்தி ஏழாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கடந்த இருபத்தாறு பகுதிகளில் M.G.R பற்றிய பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். M.G.R நடித்த படங்கள், அந்த படத்தை இயக்கின இயக்குநர்கள், ஒவ்வொரு டைரக்டரும் எத்தனை படங்கள் இயக்கினாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் M.G.R படத்தில் இடம்பெற்ற பாடல் காட்சிகள், அந்த பாடல் காட்சியின் போது நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், இதை பார்த்தோம். அதே போல் M.G.R நடித்த ரீமேக் படங்கள், M.G.R நடித்த டப்பிங் படங்கள்னு பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த இருபத்தி ஏழாவது பகுதி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற முதல் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு M.G.R நடித்து வெளியான உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் இடம்பெற்ற பச்சை கிளி முத்துச்சரம் முல்லைக்கொடியாரோ, இந்த பாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ,
இந்த பாட்டை கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இந்த படத்துக்கு இசையமைச்சிருப்பார்.
பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ,
TMS மற்றும் psuseela இந்த பாட்டை பாடியிருப்பாங்க.
மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
இந்த பாடல் காட்சியில M.G.ஆரோடு நடித்த நடிகையின் பெயர் மேட்டா ருங்ராத்.
நிறம் பிள்ளை மனோ வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும்
டைரக்டர் M.G.R இந்த பாடல் காட்சியில ஒரு காரியம் பண்ணியிருப்பார். அதாவது கம்ப்ளீட்டாக ஷூட்டெல்லாம் முடிஞ்சிட்டு சென்னை வந்த பிறகு ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து சேர்க்க வேண்டியிருந்தது. அதனால் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த மேட்டா ருங்ராத்துக்கு பதிலாக ஒரு டூப்பை வச்சு அந்த ஷார்ட்ஸ்லாம் எடுத்தாங்க. அது எந்த ஷார்ட் அப்படின்னு கூட யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும்.
உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிந்தியில் டப் பண்ணாங்க. படத்தோட பேர் ரங்கின் துனியா. பச்சை கிளி முத்துச்சரம் பாடல் M.G.R நடிச்சு பார்த்தோம் இல்லையா, இதே காட்சியை இப்போ நம்ம ஹிந்தியில் பார்க்கலாம். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனோட இசையை ஹிந்தியில மொழிமாற்றம் செய்தவர் சித்ரகுப்த். இந்த பாட்டை பாடினவங்க மன்னாடே மற்றும் ஆஷா போன்ஸ்லே. இந்த பாடலை எழுதிய பாடலாசிரியர் பிரேம் தவான். அந்த காலகட்டத்தில் ஹிந்தி படத்தோட டப்பிங் உரிமையை மிக அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட படம் வந்து உலகம் சுற்றும் வாலிபன்.
அடுத்தது நம்ம பார்க்க போற பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான மதுரை வீரன் படத்தில் இடம்பெற்ற நாடகம் எல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே.
நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே,
M.G.R மற்றும் பத்மினி நடித்த மதுரை வீரன் படத்தோட டைரக்டர் டி யோகானந்த்.
ஆடும் விழியிலே கீதம் பாடும் மொழியிலே.
இந்த பாட்டை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பார்.
நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே.
டி எம் சௌந்தரராஜன் மற்றும் ஜிக்கி பாடிய இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் ஜி ராமநாதன்.
தேடிய இன்பம் கண்டேன் இன்று கண்ணா வாழ்விலே.
நாடகம் எல்லாம் கண்டேன் பாட்டை பார்த்தோம். மதுரை வீரன் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே தெலுங்குல டப் செய்யப்பட்டது. படத்தோட பேர் வந்து சாகச வீருடு. M.G.R.உம் பத்மினியும் தெலுங்குல பாடி பார்க்கலாமா?
నాటకమంతా చూసే కొత్త అందం వెలిగెనే,
இந்த பாட்டை தெலுங்குலையும் வந்து டிஎம்எஸும் ஜிக்கியும் தான் பாடியிருப்பாங்க.
అందం వెలిగెనే గీతమేదో పలిగెనే.
தமிழ்ல ஜி ராமநாதன் இசையமைத்த இந்த பாடலை வந்து தெலுங்குல மொழி மாற்றம் செய்து இசையமைத்தவர் திரு டி ஏ இப்ராஹிம்.
నాటకమంతా చూసే కొత్త అందం వెలిగెనే.
இந்த பாடலை எழுதியவர் ஸ்ரீரங்கம் ஸ்ரீனிவாசராவ்.
జీవిత స్వప్నం సత్యం చేయునాహా ప్రేమయే,
சாகச வீருடு திரைப்படம் தெலுங்கிலையும் மாபெரும் வெற்றி பெற்றது.
ఆహా ప్రేమయే తోచనేమో నేడిదే.
அடுத்தது நம்ம பார்க்க போற பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படத்துல பானுமதி பாடிய அழகான பொண்ணுதான் அதற்கேற்ற கண்ணுதான்.
அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான். அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்.
இந்த பாட்டை மருதகாசி எழுதியிருப்பாரு. இந்த படத்துக்கு இசையமைத்தவர் எஸ் தட்சிணாமூர்த்தி.
எங்கிட்டே இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான். அழகான பொண்ணு நான், அது கேட்ட
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஹிந்தியில வெளியான அலிபாபா அவர் சார்லி ஸ்டோர் அந்த படத்தோட ரீமேக் தான் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். இப்போ தமிழ்ல வந்து அழகான பொண்ணு நான் பாட்டு பார்த்தோம் இல்லையா, இதே பாடல் காட்சியோட ஒரிஜினல் ஹிந்தியில என்னன்னு பார்க்கலாம்.
देखो जी चांद निकला पीछे खजूर के, देखो जी चांद निकला पीछे।
அலிபாபா அவர் சார்லி ஸ்டோர் படத்திற்கு இசையமைத்தவர்கள் எஸ் என் திரிபாதி மற்றும் சித்ரகுப்தா.
बसरे की हूर नाचे आगे हुजूर के, देखो जी चांद निकला पीछे खजूर।
மஹிபால் மற்றும் ஷக்கீலா நடித்த இந்த படத்துல இந்த பாட்டை பாடினது ஆஷா போன்ஸ்லே.
देखो जी चांद निकला पीछे खजूर के, देखो जी चांद निकला पीछे खजूर के।
இந்த மெட்டை அப்படியே தமிழ்ல பயன்படுத்தி கொண்டார் இசையமைப்பாளர் எஸ் தட்சிணாமூர்த்தி.
அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான். அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான்.
இந்த பதிவுல நம்ம அடுத்தது பார்க்க போற பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு M.G.R சரோஜாதேவி நடிப்பில் வெளிவந்த பாசம் படத்தில் இடம்பெற்ற பால் வண்ணம் பருவம் கண்டு அந்த பாடல் எப்போ பார்ப்போம்.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம்
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன், இசையமைத்தவர்கள் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த படத்தோட டைரக்டர் திரு டி ஆர் ராமண்ணா.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம்.
இந்த பாட்டை பாடியவர்கள் பி பி ஸ்ரீனிவாஸ் மற்றும் P Susheela. P B Srinivas M G R க்கு மிக குறைந்த அளவில் தான் பாட்டு பாடியிருப்பார். அதில் முக்கியமான பாடல் இந்த பாடல்.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு.
பாசம் படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு டி ஆர் ராமண்ணா தெலுங்குல ரீமேக் பண்ணாரு. என்டிஆர் நடித்த படம், படத்தோட பேரு மஞ்சி சேடு. இப்போ M.G.R டூயட் பாடி பார்த்தோம் இல்லையா, இதே கட்சியில என்டிஆர் டூயட் பாடி பார்க்கலாம்.
రేపంటి రూపం కంటి పూగింటి చూపుల వంటి నీ కంటి.
மஞ்சி சேடு படத்திற்கு இசையமைத்தவர்கள் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. தமிழில் போட்ட அதே டியூனை அப்படியே தெலுங்குலையும் பயன்படுத்திட்டு இருப்பாங்க.
కంటి వెలుగే కంటి పూగింటి దొరనే కంటి నా కంటి కళ.
பாடலை பாடியவர்கள் பி சுசிலா மற்றும் பி பி ஸ்ரீனிவாஸ்.
పంటి రూపం కంటి పూగింటి చూపుల వంటి నీ కంటి చూపుల.
இந்த பதிவில் நம்ம அடுத்து பார்க்க போகிற பாட்டு பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
ஒன்றே குலமென்று பாடுவோம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பல்லாண்டு வாழ்க படத்துல M G R ஓட நம்பியார், மனோகர், வீரப்பா நடிச்சிருப்பாங்க.
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக
ஆறு ஆயுள் தண்டனை கைதிகளை ஜெயிலை விட்டு வெளியே கூட்டிட்டு வந்து அவங்களை திருத்தது மாதிரி ஒரு கதையமைப்பு.
வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
இந்த பாடலை புலவர் புலமை பித்தன் எழுதியிருப்பார். இந்த பாட்டை கே ஜே ஜேசுதாஸ் பாடியிருப்பார்.
ஒன்றே குலமென்று பாடுவோம்,
கே வி மகாதேவன் இசையமைத்த இந்த படத்தை வந்து கே சங்கர் டைரக்ட் பண்ணியிருப்பார்.
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக.
பல்லாண்டு வாழ்க திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தெலுங்குல ரீமேக் செய்யப்பட்டது. படத்தோட பேர் மா தெய்வம். என்டிஆர் ஹீரோவா நடித்த படம். ஒன்றே குலம் என்று பாடுவோம் பாடல் காட்சி பார்த்தோம் இல்லையா, இப்போ இதே காட்சியை தெலுங்குல பார்க்கலாம்.
ఒకే కులం ఒకే మతం అందరూ ఒకటే,
தமிழில் பல்லாண்டு வாழ்க படத்தை தயாரித்த உதயம் ப்ரொடக்ஷன் சார் தான் தெலுங்குலையும் மா தெய்வம் படத்தை தயாரிச்சிருப்பாங்க.
అందరినీ కాపాడే దేవుడొక్కడే.
மா தெய்வம் படத்தோட டைரக்டர் எஸ் எஸ் பாலன்.
అందులకే ఆతనికి తల వంచాలి,
மா தெய்வம் படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைச்சிருப்பார்.
అనుదినము ఆ దేవుని పూజించాలి.
ఒకే కులం
இந்த பாடலை எழுதியவர் ராஜஸ்ரீ, இந்த பாட்டை பாடியவர் எஸ்பி பாலசுப்ரமணியம்.
కులం ఒకే మతం అందరూ ఒకటే.
பல்லாண்டு வாழ்க படத்துல ஒன்றே குலம் என்று பாடுவோம் பாடல் காட்சியை பார்த்தோம். அதே காட்சியை தெலுங்குல N T R நடிச்சு பார்த்தோம். இந்த ரெண்டு படங்களுமே ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த தோ ஆங்கே பாராஹாத் அப்படிங்கிற படத்தோட ரீமேக் தான். தோ ஆங்கே பாராஹாத் அப்படின்னா இரண்டு கண்கள் பன்னிரெண்டு கைகள் அப்படின்னு அர்த்தம். இந்த படத்துல ஒரிஜினலா இந்த காட்சி எப்படி எடுத்திருக்காங்கன்னு பார்ப்போமா?
ऐसे हो हमारे
இந்த படத்தை டைரக்ட் பண்ணி ஹீரோவா நடித்தவர் சாந்தாராம். ஆக்சுவலாக இந்த படத்தோட கிளைமேக்ஸில் வந்து ஹீரோ இறந்து போகிற மாதிரி தான் காட்சி எடுத்திருப்பார் சாந்தாராம். இதை ரீமேக் பண்ணும்போது மக்கள் திலகம் M.G.R அவர்கள் கிளைமேக்ஸ் காட்சி அப்படியே மாற்றிருப்பார்.
पर चलें और बदी से टलें, ताकि हंसते हुए निकले।
அதே போல் இந்த ஹிந்தி படத்தில் டூயட்டே கிடையாது. ஆனால் பல்லாண்டு வாழ்க படத்தில் டூயட் பாடல்கள் உண்டு. பல்லாண்டு வாழ்க படத்தை பார்த்துட்டு இயக்குனர் சாந்தாராம் வந்து M.G.R கேட்டாராம், இந்த கதைக்கு வந்து டூயட்களே தேவையில்லையே, எதுக்காக வச்சிங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு M.G.R சொன்னாராம், என்னுடைய ரசிகர்கள் என்கிட்ட என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும், அவங்களுக்காக தான் இதை வச்சேன் அப்படின்னு சொன்னாராம்.
ऐ मालिक तेरे बंदे हम।
இந்த பதிவில் M.G.R நடித்த ரீமேக் படங்களையும் டப்பிங் படங்களையும் பார்த்தோம். இது மட்டும் இல்லை, M.G.R பற்றிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.